வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்காத பொழுதே கோபம் வரும். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது இன்னும் எதுவுமே நடக்கவில்லை என்றும் பொழுது அதிகமாகவே கோபம் வரும். எனக்கு உன்னுடைய நிலைமையானது புரிகிறது. வாழ்க்கை என்பது மிக மிக கடினமானதுதான். ஆனால் கோபப்பட்டால் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியுமா? அதிகமான கோபம் வேண்டாமே. நடக்கிறதோ இல்லையோ அமைதியாக இருக்கலாமே. தங்கமே, என்னை நம்பி என்னிடம் சரணாகதி அடைந்த நீ என்னாலும் கோபப்படக்கூடாது. என் மீது நீ நம்பிக்கை வைத்துவிட்டால், ஒரு விஷயத்தின் பொறுப்பை என் கையில் ஒப்படைத்து விட்டால் அந்த பொறுப்பை நான் நல்லபடியாகவே செய்து தந்து விடுவேன். அதைவிட எனக்கு வேறென்ன வேலை சார்? என் பிள்ளைகளை காப்பதே என்னுடைய வேலை. என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குமோ அது செய்து தருவதே இந்த அம்மாவுடைய வேலை. அதைவிட எனக்கு வேறு வேலை அல்ல. சில நேரங்கள் ஆகுமே தவிர நீ கேட்டதானது கிடைத்துவிடும். நேரம் ஆகுகிறது, நான் கேட்டது கிடைக்கவில்லை என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் அமைதியாக உன்னுடைய செயலை செய்து கொண்டிருந்தால் தேவையில்லாத கோபங்களும் வராது, தேவையில்லாத பிரச்சனைகளும் வராது. அமைதியாக செய், எல்லாமே கடந்து போகும் வாழ்வில், எல்லாமே சுபிக்ஷமாகும் வாழ்வில். இந்த வாராகியை நம்பிய பிறகு அனைவருமே சொல்கிறேன், என் பக்தர்கள் அனைவருமே நிம்மதியாக இருந்தால் எல்லாவற்றையும் கடக்க முடியும். தைரியமாக இருங்கள். உங்கள் வாழ்வுக்கு நானே பொறுப்பாக இருந்து அனைத்தையுமே நடத்தி தருவேன். ஜெய் வாராகி.